வைகோவுடைய குணாதிசயங்கள் எப்படி சார்? இது மாதிரி அவர் ஒரு பேட்டியில நேற்று கொடுக்கும்போது சொல்லியிருக்கிறாரு, அதாவது நேர்மையின் நெருப்பு நாணயத்தின் கவசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மைதானா சார்?
அவரா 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 நேர்மை நெருப்பும் கிடையாது, நாணயத்தின் கவசமும் கிடையாது. 1998 அடல் பிகாரி வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சு அந்த ஆட்சி வந்து 13 நாள்ல இந்த அம்மா கவிழ்ந்துட்டாங்க. ஜெயலலிதா சுப்பிரமணிய சாமி அந்த அம்மாவை சேர்ந்து கவிழ்ந்து போச்சு. நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும். இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா எம்பிக்களையும் ஒருங்கிணைக்கிற பொறுப்பை அண்ணா வைகோட்டை தான் கொடுத்தாரு அடல் பிகாரி வாஜ்பாய். அப்ப அடிச்சதே ஒரு 1000 கோடி இருக்குங்கிறாங்க. சொல்லுது அப்பவுமே சொன்னாங்க என்கிட்ட, நமக்கு என்ன, நமக்கு 2000 ரூபாய் தான் பீஸ். அப்போ நமக்கு இந்த 2000 ரூபாய்க்கு பஞ்சம் இல்லாம இருந்தா போதும்னு நினைக்கிற மனம் தான் நான். ஒரு ட்விட்டர்ல கூட போட்டேன், நீங்க பாத்தீங்களா என்ன?
இல்ல, நீங்க சொல்றதே வந்து அத பரிதாபமா எடுத்துக்கிறதா இல்ல வந்து இல்ல உங்க பகட்டா எடுத்துக்கிறதான்னு எனக்கு தெரியலையே.
இல்ல இல்ல இல்ல, ஏன் இயல்பு? இல்ல இல்ல, நான் சொன்னது 9 நாளி உடுப்பவை 2. மணி உடுதிருத்த மன்னன் ஆனாலும் மண்குடிசையில் இருக்கிற ஏழையானாலும் அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு சின்ன வயசுலயே பக்குவமாயிட்டான்.
இல்ல சார், உங்க கூட ஒருத்தர் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கல, அதான் 1000 கோடி கிட்ட சம்பாதிச்சிட்டான்னு சொல்றீங்க, பக்கத்துல இருந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா?
அப்படி எல்லாம் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. நான் என்ன, அது நல்லா இருக்கட்டும், எங்க தலைவர் தானே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அதுல அவர் குறியா இருப்பாரு.
அப்ப மல்லை சத்யா சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து உண்மைதான் அப்படிங்கிறீங்க.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.